Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு ப முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க. குலதெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியங்க. எல்லாரும் வலியுறுத்துறது தான். நான் காரணம்லாம் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே குலம் தெரியாமல் போனால் கூட குலதெய்வம் தெரியாமல் போகக்கூடாதுங்க. குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை கண்டிப்பாக மறக்கக்கூடாதுங்க. குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டுக்கு சமங்க, தெரியுங்களா? சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குல தெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாதுங்க. குல தெய்வத்தை வணங்கினால் கோடி நன்மை உண்டுங்க. குல தெய்வத்தால் ஆகாத காரியமும் இல்லைங்க. யமன் கூட ஒருவருடைய குலதெய்வத்தின் அனுமதி பெற்று தான் உயிரையே எடுக்க முடியுங்க. குல தெய்வத்தை வணங்குங்க. உங்கள் வம்சத்தை காக்க வந்து முதலில் ஓடி வர்றது உங்க குலதெய்வம் தாங்க. வாழ்வதற்கு காற்று எப்படி நமக்கு முக்கியமோ அது போல குலம் தலைக்கிறதுக்கு குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லாரும் போட்டு குழப்பிக்கிறது என்னன்னாங்க, இஷ்ட தெய்வங்கிறது எல்லாத்துக்குமே ஒண்ணு இருக்கும். ஆனா வந்து குலதெய்வம்ன்றது வேற, இஷ்ட தெய்வங்கிறது வேற. என்னதான் இஷ்ட தெய்வம் வந்து உங்களுக்கு சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்தா கூடங்க, முதலில் வந்து குல தெய்வத்தை வந்து வணங்கணுங்க. குலதெய்வம் தான் கர்ம வினைகள்லாம் நீக்க வல்லவைங்க. குல தெய்வமே நமக்கு எளிதில் வந்து அருளினை தரும், சரிங்களா? மேலும் மற்ற தெய்வங்களின் வழிபாடுகளின் பலன்களையும் பெற்று தருங்க. இப்ப குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தாதான் மற்ற தெய்வங்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால கண்டிப்பா குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்யணுங்க. குலதெய்வம் வந்து ரொம்ப சின்ன தெய்வமா இருக்கலாம், ஆனா வந்து அதனுடைய சக்தி வந்து அளவிட முடியாது. ரொம்ப சின்ன கோயில் அப்படின்லாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. நமது குலதெய்வம் வந்து நமது முன்னோர்களின் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் தான், சரிங்களா? அந்த புனித ஆத்மாக்கள் தான் வந்து தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணி காக்கும் வல்லமை படைத்தவைங்க. எனவேதான் அந்த தெய்வங்கள் குல தெய்வங்கள் அப்படின்னு சிறப்புடன் அழைக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய குலமும் ஆள் போல் தழைத்து அவங்க வேறொன்றுன்னா குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியங்க. குலதெய்வ தோஷம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மற்ற தெய்வங்களின் அருளும் கிடைக்காதுங்க. அது வந்து ஜோதிடத்திலையும் தெரியும் உங்களுக்கு. குலதெய்வ வழிபாடு ஏன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுக்கிரகம் இருந்தாதான் ஒருத்தர் வந்து என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் எதிர்பார்த்த பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்குங்க. அது இல்லைன்னா சந்தேகம்தான், சரிங்களா? அதே போல வாழ்க்கைக்கு தேவையான பலன்லாம் குலதெய்வம் தான் நமக்கு கொடுக்குங்க. யார் வீட்டில் வந்து குலதெய்வ வழிபாடு வந்து செஞ்சுட்டே இருக்காங்களோ அவங்க வீட்டில் வந்து எந்த கிரகத்தினாலையும் பாதிப்பு வந்து இருக்காது. குலதெய்வ வழிபாட்டை வந்து ஒழுங்கா செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு எந்த கிரகமும் ஒன்றும் செய்து விடாதுங்க. அப்படிப்பட்ட சக்தி வந்து குலதெய்வத்திற்கு இருக்கு. குலதெய்வ வழிபாட்டை முக்கியம் என்று சொல்வதற்கு காரணம் வந்து ஒவ்வொருவரின் குலதெய்வம் மட்டும்தான் அவர்களுக்கு நன்மை செய்யுங்க. வேறு தெய்வங்களை நீங்க வணங்கினாலும் குலதெய்வம் வழியாக மட்டும்தான் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும் என்பது எல்லா ஆன்மீக வழியிலையும் மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? குலதெய்வத்தை மறப்பது வந்துங்க நம்ம அப்பா அம்மாவையே மறப்பதற்கு சமங்க. நான் குலதெய்வ வழிபாட்டை மறப்பது வந்து தாயை பட்டினி போடுவதற்கு சமங்க. நாம வந்து யாராவது அம்மா அப்பாவை மறப்போமா? தாயை பட்டினி போடுவோமா? அதே போல குலதெய்வ வழிபாட்டினால்தான் தீராத நோய்களுக்கு பரிகாரம் பெறுவது, கல்வி, திருமணம் அமையிறது, தொழில் விருத்தி கிடைக்கிறது, குழந்தை வரம் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து கிடைக்க பெறுங்க. இந்த பயன்கள் எல்லாம் அடையலாம். சரிங்களா? குலதெய்வ வழிபாடு இல்லாம பூஜைகள் மற்றும் பரிகாரங்கள் செய்தால் பலன்கள் கண்டிப்பா கிடைக்காதுங்க. குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் அந்த வீட்டில் எவ்வளவு பெரிய மகானை வைத்து நீங்க பூஜை பூஜை செஞ்சீங்கன்னா கூட ஒரு புண்ணியமும் கண்டிப்பா கிடைக்காது. அதனால குலதெய்வ வழிபாட்டை வந்து ஒழுங்காக செய்து வந்தீங்கன்னா நவகிரகங்களும் உங்களுக்கு துணை நிற்கும். துன்பமான காலத்தில் நம் தாயை கா போல காப்பது குலதெய்வம் தான். நாள் செய்யாததை கோல் செய்யுங்க, கோல் செய்யாததை குலதெய்வம் செய்யுங்க. எந்த குலதெய்வமும் சாபமிடாதுங்க. அந்த குலத்தை சேர்ந்த நீங்கள் வந்து சரியாக வழிபடலைன்னா அதுக்கு மனது வருத்தப்படாதனால நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்லாம் தள்ளி போகுங்க. அதனால கண்டிப்பா எல்லோரும் தவறாது குலதெய்வ வழிபாட்டை வந்து சந்தோஷமா செய்யுங்க. எந்த வழிபாடு செய்யாட்டினாலும் பரவாயில்ல, குலதெய்வ வழிபாடு மட்டும் செய்யாம இருக்கவே கூடாது. அது நம்ம குலத்திற்கே கேடு விளைவிக்குங்க. குழந்தையும் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த குழந்தை வந்து யார்கிட்ட ஒட்டிக்கும்? நல்லா நம்மள மகிழ்ச்சியோட யார் வந்து கொண்டாடுறாங்களோ, நம்ம மகிழ்ச்சியோட யார் வச்சிருக்காங்களோ அவங்களோட தான் நாங்கள் ஒட்டிக்கும். அது போலதான் இதுவும். சரிங்களா? அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. குலதெய்வத்தின் அருளால நம்ம இன்னல்கள் அனைத்தும் வந்து சூரியனை பார்த்த பனி போல விலகிடும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யணுங்க எல்லாரும். குலதெய்வத்தை அவம அவமதிப்பது வந்து பரபிரமனை ம அவமதிப்பது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதனால இதனால வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வந்து வரும். அதனால நம்ம குலதெய்வத்தை அழும்போது வினைகள் யாவுமே நல்ல வினையா மாறும். குலதெய்வத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. குலதெய்வ படங்களை அலங்கரித்து நாம வந்து செய்யலாம். வீட்டுல குலதெய்வ போட்டோ வச்சு கூட வழிபடலாம். மறந்து இருந்தீங்கன்னா மீண்டும் தொடங்குங்க. வேற எந்த தெய்வமும் அதற்கு இணை இல்லை. மற்ற தெய்வங்களுக்கு எண்ணற்ற பிள்ளைகள், குலதெய்வத்திற்கு உங்கள் வம்ச வழிதான் பிள்ளைகள். சரிங்களா? குலதெய்வத்தை மறப்பது வந்து பெற்றோரை மறப்பதற்கு சமம். எவன் ஒருவன் வந்து எப்படித்தான் வணங்கி இந்த குலதெய்வத்தை உபஸ் உதாசீனப்படுத்துவார்களோ அவர்கள் தனது பெற்ற தாயாரை உப உதாசீனப்படுத்துறது போலதானே. அதனால என்னன்னா ஏழு சந்ததியினருக்கும் நல்ல வாழ்க்கை அமையாது. அதனால கண்டிப்பா குலதெய்வத்தை வந்து வழிபடணும். திருப்பி திருப்பி குலதெய்வத்தை வழிபடுங்க வழிபடுங்கன்னு சொல்றோம்னா அந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானதுங்க. குலதெய்வ அனுகிரகம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த தெய்வ தெய்வ அனுகிரகமும் உங்களுக்கு இல்லைன்னு தாங்க அர்த்தம். ஆண்டிய அரசனாக்குவதும் அரசனை ஆண்டியாக்குவதும் நம்ம குலதெய்வம் தாங்க. அவரவர் குலதெய்வத்தின் படத்தினை வந்து வீட்டில் வச்சு வணங்கிட்டு வரலாம். நான் அது வந்து நம்மளை வந்து கண்டிப்பாக அப்படியே கண்ணுக்கு மேலே இருக்க இமை போல காத்துட்டு வரும். சரிங்களா? குலதெய்வத்தினை விட உயர்ந்த தெய்வம் உலகத்திலே இல்லைங்க. கண்டிப்பாக எல்லாரும் இது வரைக்கும் மறந்துருந்தா கூட குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக வந்து கும்பிட்டுட்டே வாங்க. சரிங்களா? அப்போதான் உங்கள் குடும்பம் வந்து தலைச்சு வரும். அதே போல் உங்கள் குலமும் வள வாழ்வாங்கு வாழும். சரிங்களா? உங்களுக்கு பிடித்த எந்த இஷ்ட தெய்வத்தையும் வணங்குங்க. பிற தெய்வத்தை எது வேணாலும் வணங்குங்க, வேண்டான்னு சொல்லலை. கண்டிப்பான உங்களுடைய குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை வணங்குங்க. அதனால உங்க சந்ததிகள் நன்றாக இருக்கும். சரிங்களா? அப்பொழுதுதான் உங்களுக்கு அந்த தெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கும். கண்டிப்பா எல்லாரும் வாழ்வாங்கு வாழணும் இல்லைங்களா? அதனால எங்க குலதெய்வத்தை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்றேங்க. எல்லாரும் வாழ்வாங்கு வாழ என்னுடைய பிரார்த்தனைகள்.